Hi friends, இப்போ வந்து முளைக்கட்டிய கொண்டக்கடலை காரக்கறி பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா ஊற வச்சு நம்ம எப்போதும் முளை கட்டுற மாதிரி முளைக்கட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது வந்து அதிகப்படியான சத்து இருக்குது இதுமாரி செய்யும்போது. இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இது ரெண்டையும் வந்து நல்லா கொஞ்சம் நைஸாக, உங்களுக்கு எந்த அளவு நைஸாக இருக்கணுமோ அந்தளவுக்கு ந வச்சுங்க. இதோட வந்து நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துறேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த முளைக்கட்டின கொண்டக்கடலை வந்து நம்ம வந்து குக்கரில் எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ அதோட சேர்த்துட்றேன். குக்கரில் சேர்த்துட்டு இதோட நான் வந்து இந்த தக்காளி, வெங்காயம், இந்த மசாலா அதையும் சேர்த்துட்றேன். இதில் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டு அதையும் நீங்கள் வந்து செய்யலாம். நான் வந்து சோம்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதிகப்படியான ஒரு இது வருங்கிறதுனால, வாசனை இருக்கிறனால சோம்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு இதில் மிளகாத்தூள், சோம்பு, மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துட்றேன். காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, அதோட உப்பு இதையும் சேர்த்து ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா குக்கரில் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுறோம். இது வந்து வே முளை கட்டினதுனால சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்துடும். தண்ணி அதிகப்படியாக தண்ணி விட வேணாம். ஏன்னா ரொம்ப நாள் அப்புறம் வந்து நம்ம வந்து அதை வந்து தண்ணி வந்து நல்லா சுண்ட வச்சுக்கிட்டு இருக்கணும். அதனால் இப்போ இதை மூடி போட்டு திறந்துடுறேன். நாலு விசில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு வாணலில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டு இதில் வந்து நான் வந்து ஏற்கனவே மசாலாலாம் அந்த குக்கர்லேயே நான் சேர்த்துட்டேன். அதனால் கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதை பாருங்கள், குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த கடுகோட ஒரு பத்து சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக அரிஞ்சு அதையும் சேர்த்து வதக்கிப்போம். இது வந்து நம்ம வந்து சாத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் நீங்கள் சாப்பிட்லாம். அது இதில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது. இந்த கொண்டக்கடலையில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதை நம்ம வந்து முளைக்கட்டி செஞ்சுருக்கும் போது இதில் அதிகப்படியான சத்து நமக்கு கிடைக்கும். இப்போ இப்போ இதோட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து குக்கரில் வச்சுருக்கிற வேக வச்சு வச்சுருக்கிற இந்த கொண்டக்கடலையை வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ வந்து தண்ணி வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் திட்டமாக வச்சுங்க. அதிகப்படியான தண்ணி வச்சா ரொம்ப நாழி அது வந்து வெந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுடும். நீங்கள் வந்து ரொம்ப நாழி வந்து இதை சுண்ட நல்லா வந்து தண்ணிலாம் வத்துற அளவுக்கு வேகணுங்கிறது கிடையாது. இது ஏற்கனவே வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி மட்டும் நம்ம கொஞ்சம் வற்றி வரணும். உங்களுக்கு நீங்கள் சப்பாத்திக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் லேசாக வற்றி வந்தாவே போதும். நீங்கள் வந்து ரொம்ப நாழி வந்து அப்படியே கெட்டியாக எடுக்க வேண்டாம். சாத்துக்கும் நீங்கள் இந்த மாதிரி செ செஞ்சு வச்சு சாப்பிட்டீங்கன்னாவும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கொண்டக்கடலை வந்து இந்த மாதிரி நீங்கள் கறி செஞ்சு பாருங்கள். இதில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதோட வந்து ரொம்ப உடம்பு வீக்காக உள்ளவங்க, குழந்தைங்க எல்லாருமே இது நல்லா சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகலாம். சப்பாத்திக்கு வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம்.
இதோட சாத்துக்கும் நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். முளைக்கட்டினை முளைக்கட்டி செஞ்சு பாருங்கள், நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து செய்யும்போது வந்து லைட்டாக இந்த முளைக்கட்டி செய்யும்போது லைட்டாக லேசான ஒரு இனிப்பு இருக்கும், ஸ்வீட் இருக்கும். எந்த இது செஞ்சிங்கனாலும் நீங்கள் முளைக்கட்டி செய்யும்போது ஒரு கஞ்சி வச்சா கூட அதில் ஒரு லைட்டாக ஒரு ஒரு இனிப்பு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.